உங்கள்கிட்ட வந்து 5 லட்சம் ரூபாயிலேருந்து லொரிகள் விற்பனைக்கு இருக்குது, கார்கள் விற்பனைக்கு இருக்குன்னு கேள்விப்பட்டேன்.
விற்பனை. ஆமாம் ஆமாம் ஆமாம், பழைய வாகனம்.
அது என்னம்மா இந்த லொரிகள் 5 லட்சம் ரூபாய் லொரி, அது என்னம்மா?
அது இங்கிலாந்து வாகனம். 1960க்கு மேலே 65ஆம் ஆண்டு 69ஆம் ஆண்டு வந்த வாகனங்கள்.
இங்கிலாந்து வாகனங்களை.
இங்கிலாந்து வாகனங்கள் எல்லாம் இங்கிலாந்து வாகனங்கள் தான்.
அது என்னதுக்கு 5 லட்சம் ரூபாய்க்கு அந்த இப்போ நல்ல நிலையில இருக்குது, 100க்கு 100.
அது இப்போ எல்லாம் ஒரு 100க்கு வரும். 5ல இருந்து ஒரு 8 வரையும் போகக்கூடிய அளவுக்கு நிற்கிது வாகனங்கள்.
அது வந்து அந்த பழைய காலத்து விண்டேஜ் வாகனங்கள் செய்து வச்சுக்கிறீங்க.
பழைய கால பழைய
இந்த இப்படி கார்கள் மாதிரி. இது இங்கிலாந்து, இங்கிலாந்து 9 சரி.
இது இங்கிலாந்து வாகனம் தான். ரொம்ப சரி, கடைசியாக வந்த மாடல் கார்.
இது வந்து மைனர் தானே கடைசியாக வந்த மாடல்.
ஒரு ஸ்பேரில் கடைசியாக வந்ததோ இதற்கு அப்புறம் வேற இல்லை கார்கள் ஒரு மைனர்.
இந்த கார்களில் இருந்து இந்த லொரிகளும் நிற்க, இந்த லொரிகளும் விற்பனைக்கு அன்னைக்கு. இது என்னம்மா, இது என்ன விலை இந்த லொரி?
இதெல்லாம் ஒரு 5 லட்சம் 6 லட்சம் ரூபாய், 5 லட்சம் தொடங்கி மேலே வரையும் இருக்கு.
5 லட்சம் ரூபாய்க்கு இருக்கு. ஆனால் இதில் இப்போ சாமானியத்துக்கு ஓடலாம் தானே, சேல்ஸுகளுக்கு ஓடலாமா?
ஓ ஏத்தி ஓத்தி மூணெல்லாம் இதை காட்சிப்படுத்துறதுக்கு இப்போ எத்தனையோ இதுகள் யாருங்கிற ஊடக இந்த
அந்த பழைய இதுகளை பாதுகாத்து வச்சுக்கிற அவையல் அவ வந்து கேட்டிருக்கணுமா.
பட்டர்கள் பழைய இதுகளை பாதுகாப்பு நிறுவனங்கள் வந்து கேட்டு கேட்டு எடுத்துக்கொண்டும் போயிருக்கிறாங்க.
இது வந்து 5 லட்சம் ரூபாய் இவர் சொல்கிறார். இது வந்து இப்போ நாங்கள் ஒரு சேல்ஸுக்கு ஓடக்கூடிய கொண்டு சென்றான் இருக்கு. இது வந்து எந்த நாடு?
இது வந்து இங்கிலாந்து.
இங்கிலாந்து.
இங்கிலாந்து லண்டன்.
இங்கிலாந்துன்னா அது ஒரு தனி பெருமதி ஒன்று இருக்குது. அது எந்த பழசென்றாலும் இங்கே இப்போ நிற்கிற கார்களில் இருந்து இங்கிலாந்துன்ற அதுக்கு ஒரு பெருமதி இருக்குது. ஆனால் விலைகள் கூடுதலாக இது பழைய ஆட்களுக்கு தான் இது இந்த அனுபவம் தெரியும்.
வெளியால் கூட இருக்கு. ஓ
ஆனால் இது 5 லட்சம் ரூபாய்க்கு என்னை பொறுத்தவரையில் பரவாயில்ல. மற்ற இது என்ன மாதிரி சக்தி விநாயகர், இதுவும் இங்கிலாண்டா?
இது இங்கிலாந்து வாகனம் தான். இது இங்கிலாந்து வாகனம் ஒரு ஒரு மாடல்ல நிற்கிது. அது வந்து LD2, LD5, LD7 அப்படி ஒரு மாடல் மாடலாக இருக்குது. டபுள் ரோது.
டவுன். இதுவும் இங்கிலாந்து தானே?
இங்கிலாண்டானோ?
இங்கிலாந்துன்ற வானம் உங்களை காலத்துக்கு இருக்குது.
இது
நான் நினைக்கிறது ஒரு 50 வருஷம் பெருமே, 50 வருஷமா?
50 தாண்டிட்டோம், 50 தாண்டி போட்டுதோம்.
அப்படியான இது வாகனங்கள் 50 வருஷம். இது வந்து நாங்கள் முந்தி பார்த்த ஞாபகங்கள் இருக்கு பாருங்க. அந்த
திருப்பியும் லண்டனுக்கு கொண்டு வந்து கேட்குறாங்க. எங்களுடைய அரசாங்கம் அதை ஏற்றுமதி செய்து
திருப்பி லண்டனுக்கு கேட்குறாங்களே.
கேட்குறாங்க, கொண்டு வரதை கேட்குறாங்க லண்டனை திருப்பி. ஆனால் இதுக்கு கப்பல் என்ன கிளியரன்ஸ் கொடுத்து நாட்டை விட்டு வெளிநாட்டுக்கு அனுப்புறதுக்கு கவர்மெண்ட் ஒரு இது நடவடிக்கையும் செய்யலை.
லண்டன்லேயே இந்த கார்களை எடுக்கிறாங்க திருப்பி நல்ல விலைக்கு.
எடுக்கிறாங்க. ஏன்னு சொன்னால் அவங்கள்ட்ட இந்த மாடல் இல்லை, அவங்க அழிச்சிட்டாங்க, அந்த கம்பெனியிலே இல்லை.
இல்லை அந்த முந்தி வந்த மாடல்களை
ஆனாலே இந்த கம்பெனி இந்த வாகனங்களை கொண்டு போய் அங்கே திருப்பியும் அதை ஒரு மொழி முனாசிப்படி காட்டி படுத்துறதுக்கோ சில சில ஊர்வலில் போடுறது.
காட்சிப்படுத்துறதுக்கு. ஓ, இந்த லொரிகள் வந்து இங்கிலாந்துன்ற லொரிகள். இதுகளை வந்து திருப்பி இங்கிலாந்து வந்து அரசாங்கம் இல்லை, அந்த கம்பெனிகள் வந்து கேட்குது விலைக்கு. இதை வந்து கொண்டு போகிறதுக்கு அந்த அரசாங்கம் அனுமதி கொடுத்தா கொண்டு போவாங்களாம். ஆனால் இதுன்ற விலையும் என்ன விலை?
இந்த விலையெல்லாம் ஒரு 5
இதுவும் 5 லட்சம் தான் இவர் சொல்கிறார். இது வந்து கூடுதலாக இப்போ சேல்ஸுகள் இதுகளுக்கு ஓடக்கூடிய மாதிரி இருக்குது. அதை விட அந்த பழைய பாரம்பரிய இதுகளை காட்சிப்படுத்துறதுக்கும் வச்சிருக்கலாம்.
கொஞ்சம்
அதை விட கூடுதலாக இது வெளிநாட்டு நிறுவனங்களே வந்து கேட்குதான் இதை கொண்டு போகிறதுக்கு. ஆனால் இதை வந்து அனுமதி இல்லை கொண்டு போகிறதுக்கு.
அனுமதி கொடுக்கலையோ கொடுத்தா வந்து உடனடியாக ஒன்று வந்து என்னோட எத்தனையோ வெள்ளக்கார நிறுவனங்கள் வந்து கதைக்கு இது கொண்டு வரலாம்.
கொடுத்தா இதெல்லாம் இங்கிலாந்துக்கு போகணுமா? ஆமாம்.
என்னோட மலிவா வாங்கலாம் தானே, வாங்கிட்டு நாங்கள் கப்பல் அந்த நம்பரை கேன்சல் பண்ணி போட்டு கொண்டு போக கேட்கிறேன்.
ஓ.
ஆனால் எங்களோட அரசாங்கம் வந்து நடவடிக்கை எடுக்கலான்னு சொல்லுவாங்க.
எடுக்கலான்னு
வாகனத்தை வந்து ஏற்றுமதி செய்ய மாட்டேன் இங்கே.
ஓ, மற்றது ஐயா, இந்த லொரி வந்து எத்தனை வருஷம் வரும்?
இது இப்போ யாழ்ப்பாணத்துக்கு இறக்குமதி செய்து 60 கிட்ட 60.
இறக்குமதி செய்து 60 வருஷம்.
இலங்கைக்கு.
ஆனால் இது இந்த ஆண்டா இருந்த உற்பத்தி ஆண்டு நான் நினைக்கிறேன் ஒரு 100 வருஷம்.
உற்பத்தி ஆண்டு கூட இருக்கு. 100 வருஷத்துக்கு மேல அப்படி.
உற்பத்தி ஆண்டு அப்படி இருக்கு. இறக்குமதி செய்து 60 வருஷம் வரும்.
ஓகே ஓகே என்ன இந்த ஆண்டுல வந்து பாக்க அவங்க லண்டன்ல உற்பத்தி செய்த காலத்துக்கு பூரா தான் 15-20 வருஷத்துக்கு பூரா நாட்டுக்கு வார அதில் ஏற்றுமதி செய்கிறவங்க.
ஓ, ஆனால் ஆனால் இப்படி நீங்கள் அந்த ஒரு பழைய பாரம்பரியமான அப்படி ஒரு வாகனங்களை வச்சிருக்கிறதே ஒரு பெருமைக்குரிய விஷயம்.
அது பூரா ஏற்றுமதி செய்கிறாங்க. அந்த ஏன்னு சொன்னா நான் வளர்ந்த காலத்துல இருந்து, நான் ஒரு சிறு வயதுல இருந்து வளர்ந்து இந்த 15-16 வயதுல வாகனம் போன காலத்துல இந்த வாகனத்தை தான் முதல் முதல்ல ஆரம்பத்துல ஓடி இருக்கிறேன்.
ஓ, இந்த இதுதான் அந்த வாகனத்தின் கம்பெனி பேரு.
மோரிஸோ.
என்ன பேர்?
அது எல்டி என்று எல்டியோ.
என்ன நிக்க மற்றதை நமக்கு பார்ப்போமே. ஓகே, வாங்க. அடுத்த இது மாதிரி இங்கிலாந்து தான். இவர்கிட்ட எல்லாம் இங்கிலாந்து வாகனம் தான் நிற்கும். ஆனால் எல்லாம் ஓடக்கூடிய கண்டிஷன்லாம் இருக்குது பாருங்க. எல்லாம் க்ளீனாக தான் இருக்குது பாருங்க. இது வந்து கூடுதலாக முந்தியளவு பார்த்துருப்பியல், இப்போ பார்க்குறது அரிது. இதை வந்து கூடுதலாக இந்த பழைய காலத்து அருங்காட்சியகத்துக்கு கேட்கணும் விலைக்கு இவர் கொடுக்கல. இதை திருப்பி இங்கிலாந்துக்காரர் சில கம்பெனிகள் இவர்கிட்ட திருப்பி ஏற்றுமதி செய்த கம்பெனிகள் திருப்பி கேட்குறாங்களே, அதையும்
இலங்கை அரசாங்கம் இன்னும் அதை அனுமதிக்கவில்லை கொண்டு போறது.
அனுமதிக்கல. அந்த கம்பெனிகள் வேறு ஏன் அந்த கம்பெனிகளும் கேட்குறாங்களே, இவன் நம்ம அனுமதிக்கல.
அனுமதிச்சா இதுன்ற விலை வேறையா
இதுவும் கிட்டத்தட்ட 60-70 வருஷம் தானே.
ஆண்டுகள்ல வந்த
என்னத்துக்கா இப்படி வாகனம் கூட வச்சுக்கிறீங்க?
இது இலங்கையில வந்து இதுதான் முதல் யாழ்ப்பாணத்துல இந்த தட்டி வாகனங்களுக்கு பிறகு இதெல்லாம் வந்து இந்த சாமான்களை ஏத்துற அரிசி மாச்சினியல் தளவாடங்கள் எல்லா பொருட்களையும் ஏற்றினது.
வந்த வாகனமா? ஏத்துனதோ.
இப்பதான் அந்த புதிய வாகனங்கள் ஜப்பான் ஜப்பான்ல இருந்து கண்டர்கள் அதில் வந்து தான் இப்போ ஏற்றி ஓடுது.
உண்மைதான்.
இந்த கண்டருக்கும் பதிலாக முந்தி இதுதான் ஓடினது.
ஆமாம்.
அந்த ஆரம்ப காலத்தை கண்டுபிடிச்ச முதல் முதல் வாகனம்.
வாகனம் இதுதானே.
ஓ, ஏற்றி.
ஆரம்ப காலத்தில் லொரிகள் என்று இங்கிலாந்தால் அறிமுகப்படுத்தப்பட்ட லொரிகள் இந்த லொரிகள் தான். இதுகள் வந்து கிட்டத்தட்ட 100 வருஷம், இலங்கைக்கு வந்து 60 வருஷத்துக்கு மேலே இருக்கும். இதுக்கு என்னம்மா விலை சொல்றீங்க?
வந்து ஒரு 8 லட்சம் ரூபா போட்டிருக்கிறேன்.
ஓ.
பார்த்து கொடுப்போம், பார்த்து கொஞ்சம் விலையை கொஞ்சம் குறைங்க.
இவர் ஒரு 8 லட்சம் ரூபாய் இந்த இதுக்கு சொல்கிறேன். இது இப்பவும் சேல் செய்யக்கூடிய ஆக்கள் வேண்டி ஓடக்கூடிய ரன்னிங் கண்டிஷன் தான் இருக்குது. 100க்கு 100 வீதம் இவர் சொல்கிறார். 100க்கு 100 நல்ல கண்டிஷன் தான் இருக்கு. இன்ஜின் பலங்கள்.
இல்லை, நம்ம ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போகலாம்.
ஆமாம், ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போகலாம். இதுக்கு இவர் சொல்கிற விலை 8 லட்சம். பேசி கதைச்சு எடுக்கலாம் இந்த லொரியை. இன்னும் வேறு லொரி நிற்க பார்ப்போம். இதுவும் ஒரு எஸ்எம்எஸ், இதுவும் ஒரு இங்கிலாந்து லொரி தான். இதுவும் ஒரு 60-70 வருஷத்துக்கு பழைய பழைய காலத்து லொரி தான். இது என்ன விலை பாஸ்?
இது ஒரு 8.5 லட்சம்.
போட்டிருக்கோம், பார்த்து கொடுப்போம்.
8 லட்சம் ரூபாய் இவர் சொல்கிறார். இது ஒரு உள்ளுக்கு நெட் அடித்தது. இந்த சில
இது வந்து இந்த பழங்களை ஏத்துறதுக்கு.
பழங்கள் ஏற்றுறதுக்கு அப்படியான இதுகளுக்கு வரும். ரன்னிங் கொண்டு சென்றால் 100க்கு 100 வீதம் க்ளீனான முறையெல்லாம் இருக்கு. லொரி பழசொலிய இன்ஜின் வளங்கள்ல இருந்து எல்லாம் நீட்டாக தான் இருக்கு. இந்த லொரி இந்த ஒஸ்டின் எல்டிஎன், ஒஸ்டின் எல்டிஎன். உண்மையில இவரை பாராட்டத்தான் வேணும். இந்த லொரியலை இவ்வளோ காலத்துக்கும் வச்சுக்கிறார். இந்த பாருங்க, இந்த முந்தி வந்த லொரியல். இது வந்து இங்கிலாந்தால முதன் முதல்ல பார ஊர்தி என்று அறிமுகப்படுத்தின லொரி தான் இந்த லொரியல். இது வந்து இந்த பொடி வந்து பல வகையில் ஏற்றலாமே.
பல வகையெல்லாம் நேற்று ஓடி போயிட்டு.
ஓ, இது பல வகையில் அப்படியே ஏற்றக்கூடிய நெட் பொடி தான். இதுக்கு 8 லட்சம் தான் சொல்கிறார். பேசி கதைச்சு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. மற்றது இவர்கிட்ட ஒரு மைனர் கார் ஒன்று இருக்குது, 9 சிறி. இது என்ன மாதிரி இது?
இது வந்து ஐயா, இது வந்து ஒரு 18 லட்சம் போட்டுருக்கேன் விற்கிறதுக்கு. ஆனால் பார்த்து நான் ஒரு விலையை போட்டு கொடுப்பேன். ஆனால் இது ஒரிஜினல் கார், ஒரிஜினல் சகல சாமானும்.
சகலம் ஒரிஜினலாகவே இருக்குது. ஒரிஜினல் பொடி வளங்கள் ஒரிஜினலாகவே இருக்குது. இந்த கார் வந்து மைனர் கார்.
காட்டுங்க.
ஓ.
அவரோட போன வந்து இன்ஜினோட காட்டுங்க.
இன்ஜினையும் பார்ப்போம். எல்லாம் காட்டுறா. ஏனெண்டா சில பேர் இதன்று வேணா இது வேறு 100க்கு 100 எல்லாம் க்ளீனாக இருக்குன்ற. அந்த லொரியலும் அப்படித்தான் சொல்கிறேன்.
இதெல்லாம் வந்து இன்ஜினால் போகணும் எல்லாம் வந்து போசிலிண்டர்.
இந்த இன்ஜினை பாருங்க. இதே போசிலிண்டர் தானே? போசிலிண்டர்.
இந்த போன் எல்லாம் வந்து இதுல லண்டன்ல இருந்து வந்த போன் தான் இருக்கு.
ஒரிஜினல்.
கார் வந்த போன் கரெக்டாக வெயிட் இருக்கு.
காரோட வந்த ஃபோன் அப்படியே இருக்கான், லண்டன் ஃபோன்.
அதாவது வெளியில 2 லட்சத்துக்கு கிட்ட வரும் அந்த போன் வெளியே.
ஃபோன் மட்டும் பாரு 2 லட்சம் ரூபாய். அதாவது ஒரிஜினல் பார்ட்ஸுகளோடய இருக்குது. ஒரிஜினல் பொடி வளங்களோடைய ஒரு இங்கிலாந்து கார் இங்கே விற்பனைக்கு அன்னைக்கு. இது வந்து என்ன மாதிரி நீங்கள் உங்கள் கடைசி விலை?
கடைசி விலை ஒரு 17 லட்சம்.
17 சொல்கிறார். கடைசி 17 லட்சம் வேண்டா கொடுப்பார். மற்ற லொரியல் 5 லட்சம் ரூபாயிலிருந்து நீங்கள் பேசி காய்ச்சி கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு. மற்ற இங்கே இருந்த லொரியலும் வந்து இவர் பேசி காய்ச்சி எடுக்கலாம்னு சொல்லி இருக்கிறார். மேலதிக தகவலுக்கு நான் இவற்றை ஃபோன் நம்பரை போடுவேன். இது சந்நிதி முருகன் இவற்றை கடை வந்து இவர் வந்து பஜாஜ் ஏஜென்ட் ஆட்டோக்குரிய பார்ட்ஸுகள், ஒரிஜினல் பார்ட்ஸுகள் ஏஜென்ட் கடை ஒன்று வச்சுக்கிறார். இதுதான் இவரோட நம்பர். இந்த நம்பருக்கு ஃபோன் அடித்து நீங்கள் கதைச்சு கொள்ளுங்கள், மேலதிக தகவலை பெற்றுக்கொள்ளுங்கள். இது வந்து ஆரியகுளம் சந்திக்கு அருகாமையிலே இந்த கடை இருக்குது. நன்றி ஐயா. உங்கள் இந்த நம்பரை நான் போட்டிருக்கிறேன். தேவையானங்கள் எடுத்து காய்ச்சி கொள்ளினம். நன்றி வீடியோ தரேன்.